இதனாலையும் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க தேவன் எனக்கு கொடுத்த நல்ல பெரிய கிருபைக்காய் என் தேவனுக்கு நன்றி செலுத்துறேன். கண்களை மூடி ஜெபிப்பேன். அன்பு தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே பேசுவீங்க அல்ல பிதாவீர் ஆவியான்னு சொல்லிடுறப்ப ஆவியான பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். திருக்கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் கிருபை அனுதினமே வளைந்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வளைந்திடுமே. அல்லேலூயா. நல்ல தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு தேவன் கொடுக்கப்பட்ட வசனம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்றார், இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறாரு. என் அன்பு சகோதரி சகோதரியே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற யாரா இருந்தாலும் ஏசப்பாட்ட வரும்போது அவர் நமக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளையே, சமாதானம் இல்லாதபடி வேதனையோடு இருக்கிறீங்களா? சந்தோஷம் இல்லாதபடி கண்ணீரோடு இருக்கிறீங்களா? தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை சந்தோஷத்தை தருகிறதுக்கு அவர் சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். அதான் தேவ பிள்ளைகளாகிய நீங்க என்ன செய்யுங்க, ஏசப்பா என்ன செய்யுங்க, தேடுங்க. ஏசப்பாவுடைய பாதத்துக்கு வாங்க, சமாதானம் உண்டு. ஏசப்பாவுடைய பாதத்துலதான் சமாதானம் உண்டு. அன்னைக்கு வந்து ஒரு வந்து ஏசப்பா சிலுவையில அறையும் போது அவங்க என்ன நின்று இருந்துச்சுன்னா, அங்க சமாதானம் இல்லாதபடி இருந்தாங்க. யூதர்கள் நம்மளே சிலுவையில அறைஞ்சிருவாங்களோன்னு சொல்லி ஏசப்பாவுடைய சீசர்கள் என்ன செஞ்சிருந்தாங்கன்னா, அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, பயந்து கதவை பூட்டிக்கிட்டு இருந்தாங்க. பயந்து கதவை பூட்டிக்கிட்டு இருந்தாங்க. உள்ள ஏசப்பா கூட இருக்கும்போது அவங்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லாம இருந்துச்சு, தைரியமா இருந்தாங்க. ஆனா ஏசப்பா சிலுவையில அங்க எடுத்துக்கொள்ள மரித்த பிறகு அவங்களுக்கு என்ன வந்துச்சு, பயம் வந்துட்டு. மனிதன் வந்து இந்த பயம் தான் ஆட்டி படைக்கும். பயப்படக்கூடாது, எதுக்குமே பயப்படக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம இந்த உலகத்துல இருக்கோம். பலவித காரியத்துல நமக்கு என்ன செய்யும், பயம் வந்து நம்ம சூழும். பயம் நம்ம எப்படி இருந்தாலும் அந்த ஒரு பயம் வந்து நம்மளை நினைச்சு தாக்கும். அந்த தேவ பிள்ளைகளுக்கு நீங்க எதையும் குறிச்சு நினைச்சு பயப்படக்கூடாது. நீங்க சீசர்கள் அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, யூதர்களுக்கு பயந்து கதவை பூட்டிட்டு வீட்டுக்குள்ள வச்சுட்டாங்களாம் இருந்தாங்களாம். ஆனாலும் ஏசப்பா என்ன செஞ்சாங்க, உயிர்த்தெழுந்து நேர சீசர்கள் இருக்கிற இடத்துல தான் வந்தாங்க. நேர முதல் சொன்ன வார்த்தை உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு தான் சொன்னாரு ஆண்டவர். உங்களுக்கு சமாதானம்னு சொன்னாரு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பாக்குறாரு 20ஆம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நேற்று 2 நாளாக 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல இருப்பேன். இன்னைக்கு யோவான் 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல என்ன போட்டுருக்குங்கடா, 19ஆம் வசனம். அந்த 20ஆம் வசனம் வாசிக்கிறேன். 19 நீங்க பாத்தீங்கன்னா, வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீசர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டி இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். கதவை பூட்டியிருக்காங்க, உள்ள இருக்காங்க, அவ்வளவு சீசர்கள் இருக்கிறாங்க. ஆனாலும் ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு சமாதானம். அப்ப ஏசப்பா இருக்கிற இடத்துல எப்பவும் என்ன செய்யும், சமாதானம் உண்டு. அதான் உலகத்துல சமாதானத்தை நான் வைத்துட்டு இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அவங்க உலகம் கொடுக்கிற சமாதானம் என்னுடைய சமாதானம் வைத்துட்டு இருக்கேன்னு சொன்னாரு. அதான் தேவனுடைய பிள்ளைகளை நீங்க ஏசப்பாவுடைய சமாதானத்தை என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ளணும். இந்த சமாதானம் இல்லாதப்படி அன்னைக்கு மக்கள் எங்கெங்காம அலைந்து தெரியுறாங்க, எவ்வளவோ பணங்களை செலவழிக்கிறாங்க. ஆனா சமாதானம் இல்லைன்னு இல்ல, இல்லாதபடிதான் என்ன செய்யறாங்க, காணப்படுறாங்க. அவங்க நிறைய காரியங்களை கடன் பட்டுட்டேம்பாங்க, நிறைய காரியத்துல வியாதினால பாதிக்கப்பட்டேன்னாங்க. ஆனா தேவ பிள்ளைகளாகி உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கறதுக்கு ஏசப்பா வந்திருக்கிறாங்க. வியாதினால கூட படாத பாடு பட்ட பிள்ளைகளை கூட நம்ம வேதத்துல பார்த்தோம்னா, மார்க் 5ஆம் அதிகாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் ஸ்திரீன்னு சொல்லி ஒரு ஸ்திரீ போட்டிருக்கோம். அவங்க இருக்கிற எல்லா பணத்தையும் என்ன செஞ்சாங்களா, அவங்க வைத்தியத்தை கொடுத்து அவங்க என்ன செஞ்சாங்களா, செலவழிச்சு சுகம் ஆகிரும்னு சொல்லி அவங்க போனாங்களாம். ஆனா அந்த இடத்துல சற்றாங்க அவங்களுக்கு குணமாகலன்னு சொல்லி வேதத்துல போட்டிருக்குது. என் அன்பு சகோதர சகோதரியே, அது மார்க் 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, அப்பொழுது 12 வருஷமா பெரும்பாலுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களை மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமாகாமல் அதிக வருத்தப்படும் போது இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறார். அதிகமா வருத்தப்படுறா. அதான் வேதம் கூறுது. நம்ம பார்த்த அதிகார வசனத்துல மத்தேயுல 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல போட்டிருக்குது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்க எல்லாரும் நிறுத்துவார்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்ப இந்த நாளையில எவ்வளவு வருத்தத்துல நீங்க இருந்தாலும் சரிதான், எவ்வளவு கண்ணீரின் பாதையில போனாலும் சரிதான், ஏசப்பாவுடைய பாதத்துல நீங்க முழங்கால் போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையே கர்த்தர் தருவார். நான் கூட அடிக்கடி நான் சொல்லிக்கிறேன், ஜனல சொல்லியிருக்கிறேன். ஏன் நினைச்சுன்னா, ஒரு அமெரிக்க தேசத்துல ஒரு கிராமத்துல என்ன பண்ணுச்சு, ஒரு பிள்ளைக்கு கேன்சர் நோயினால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த தனியா அங்க ஒரு வீடு, அந்த வீட்டுல இருந்துச்சாங்க அவங்க ஆர்சி கிறிஸ்டினா இருந்தாங்கன்னு சொல்லி போட்டிருக்கு. அவங்க வந்து நாங்க ஒரு சாமியார் சொன்னதுதான் சாட்சி, ஒரு இந்து சாமியார் சொன்னதுதான். அவங்க என்ன செஞ்சிருந்தாங்க, பிள்ளைக்காக அவங்க நிறைய இடத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. அவங்க நிறைய இடத்துக்கு போன இடத்துல அவங்களுக்கு என்ன செய்யல, சுகமாக. இன்னொரு இடத்துல வந்து தூர ஊர்ல அவங்க ஒரு பெரிய டாக்டர் இருக்காரு, அந்த டாக்டர் தான் இந்த நோயாளி இந்த நோயை சுகமாக்க முடியும். ஆனா அவரை பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டம். அவருக்கு போய் அந்த பெர்மிஷன் வாங்கி அவர் ஒரு நமக்கு டைம் கொடுக்கறது ரொம்ப நாளாகும், அதனால நிறைய பணம் செலவழியும் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அவங்களுக்கு என்ன பண்ணல, எனக்கு பணம் இல்ல, அவங்களுக்கு பணம் இல்ல. அப்போ நிறைய ரூபாய் ஆகும்னு இருக்காங்க. நிறைய ரூபாய் ஆகுனா எப்படி செலவழிக்க முடியும்? அவங்ககிட்ட இருக்கணும், யார்ட்டையுமே அந்த பணங்கள் நிறைய இருக்கணும். லக்கு இது ஒரு பெரிய பெரிய பணக்காரங்க கிட்டதான் அந்த பணங்கள் இருக்கும். அப்ப அவங்க இருக்கும்போது என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, அவங்க எல்லா இடத்துக்கும் போயிட்டாங்க, அவங்க சுகமாகவே இல்லை. அவங்க வீட்டுக்குள்ள என்ன செஞ்சாங்க, வீட்டுல கதை பண்ணிட்டு அவங்க பாட்டு வீட்டுல இருந்து அந்த பிள்ளைய ஒரு கட்டல படுக்க போட்டு அவங்க அந்த பையனுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் இல்ல, 2 நாள் இல்ல, 3 நாள் இல்ல, 5 வருஷமா ஆண்டவரே என் பிள்ளைக்கு சுகத்தை தாங்கப்பா, சுகத்தை தாங்கப்பா, சுகத்தை தாங்கப்பான்னு அவங்க கேட்டு அழுது அழுது அவங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏசப்பா மேல நம்பிக்கை வச்சாங்க. அதான் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்க எல்லாரும் எண்ணிட்டு வாருங்கன்னு சொன்ன வசனத்தின்படி எந்தெந்த வருத்தத்துல நீ இருந்தாலும் எந்த பாரத்துல இருந்தாலும் ஏசப்பா பாதத்துல வைக்கும்போது கண்டிப்பா அதுக்கு ஒரு பெரிய தீர்வு உண்டு, அதுக்கு ஒரு முடிவு உண்டு. ஆனா தேவ பிள்ளைகளை உங்களை ஆண்டவர் கைவிடவே மாட்டாரு. ஆனா அது எந்த பிரச்சனை இருந்தாலும் சரிதான், நீங்க அவர் சமூகத்துல நின்னுகிட்டு அந்த பிரச்சனையை சொல்லி சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்கு எப்பேற்பட்ட வியாதியிலிருந்து சுகமாக்க அவரால முடியும், அவரால முடியும். அதான் தேவ பிள்ளைங்க அவங்க பார்த்தாங்க, அந்த 12 வருஷம் பெரும்பாலான ஸ்திரீக்கு கூட அவங்க இருக்கிற எல்லா பணத்தையும் அவங்க அநேக வைத்தியத்தை போய் செலவழிச்சாங்க. அவங்களுக்கு என்ன செய்யல, சட்டாங்கள என்ன செய்யல, குணமாகலவா. அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. அந்த வசனத்துல வந்து மார்க் 5ஆம் அதிகாரத்துல 26ஆம் வசனம், அநேக வைத்தியர்களால மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவர்கள் எல்லாம் செலவழித்து சட்டாங்கள என்ன செய்யல, குணமாகல. அவங்க அதிகமா வருத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனா அவங்க அந்த நேரத்துல அவங்க இருக்காங்கன்னா இயேசுவை குறிச்சு கேள்விப்படுறாங்க, இயேசுவை குறிச்சு கேள்விப்படுறாங்க, அவருக்கெல்லாம் சுகமாக்குறவர் வல்லவனே. ஆனா தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க எந்த ஒரு மனிதனையும் பார்க்காதீங்க. ஒரு கிறிஸ்தவ மனிதனா இருந்தவங்க பார்க்காதீங்க. தேவ சமூகத்துல நீங்க நினைச்சீங்க வைத்து ஆலயத்துல கொண்டு போய் வச்சு ஜெபிச்சாங்கன்னா உங்க வீட்லயே அவங்களுக்கு ஏசப்பா நீங்க உங்க வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே, இந்த வசனம் வருத்தப்பட்டு பாரசுகம் எல்லாரும் என்கிட்ட வாருங்கன்னு சொன்னேன், உங்களுடைய பாதத்துக்கு வந்திருக்கிறப்பா, சுகத்தை கொடுங்கப்பா, சுகத்தை கொடுங்கப்பா, நீ சுகம் கொடுக்கிற தேவனப்பான்னு சொல்லி விசுவாசத்தோடு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா சுகம் கிடைக்கும். அந்த மகள் அன்னைக்கு அந்த பிள்ளைக்கு முன்னால நின்றுட்டு என்ன செஞ்சாங்க, பாரப்பட்டு ஜெபம் பண்ணாங்க. டெய்லி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேற ஒரு டாக்டர் அந்த அமெரிக்கால வந்து அவர் வந்து அவருக்கு பரிசு கொடு, எப்படி சொல்லலாம், அவருக்கு வந்து மெடல் கொடுக்கணும்னு இருக்கிறாங்க. அவரு அன்னைக்கு அந்த அந்த விழாவுக்கு போயிருக்கிறாரு. அவரை வந்து வரவேற்று அவருக்கு பெரிய மெடல் கொடுக்கணும்னு வச்சிருந்தாங்க அந்த டாக்டருக்கு. அவரு கார் பிளேன் வேற போனோம். அந்த அந்த அவங்க வந்து அவரு பிளேன் வேற போனோம். அந்த இடத்துல போகும்போது மழை வந்துட்டு, பயங்கரமான மழை வந்துட்டு. மழை வந்த உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, போற ரோட்ல போகல, வேற ரோட்ல கிராஸ் பண்ணிட்டாங்க. வேற கிராஸ் பண்ணிட்டு ரொம்ப தூரம் போயிட்டாங்க. உடனே மழை ரொம்ப அடிச்சு பெஞ்சோன்னா முன்னால போக முடியலையா. உடனே என்ன செஞ்சாங்க, ஒரு வீடு இருந்திருக்கு, அந்த வீட்டு முன்னால போய் வந்து என்ன செஞ்சாங்க, காரை நிப்பாட்டிட்டாங்க. காரை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் இந்த வீட்டுல உட்காந்துட்டு போவோம், ரொம்ப பயங்கரமா மழை பெய்யுது அப்படின்ட்டு அந்த வீட்டு கதவை தட்டியிருக்காங்க. ஒரு லேடி வந்து கதவை திறந்திருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள போய் அவங்க என்ன செஞ்சாங்க, போய் உட்கார்ந்து, அதனால அந்த அம்மா வந்து என்ன பண்ண, இல்லை நான் போகணும், ஏர்போர்ட்டுக்கு போகணும், மழை வந்துட்டு போக முடியல, கார் முடியல, அங்க மழை பயங்கரமா இருக்கனால கார் வந்து மறைச்சிரும்ல, அந்த மழை தண்ணி வந்து மறைச்சிரும். அப்ப கண்ணாடியில வந்து அப்படியே அது முன்னாடி மழை ஊத்து ஊத்துன்னு ஊத்திச்சுன்னா முன்னால என்ன வந்தாலும் தெரியாது. கார்கள்ல வந்து லைட்டு போட்டுட்டு கூட வருவாங்க, அங்க என்ன நடக்காது, முன்னால போக முடியாது, எப்படி போக முடியாது. அதனால திடீர்னு பள்ளங்களும் இருந்தாலும் கீழே விழுந்துருக்கான்னு சொல்லி வண்டியை நிப்பாட்டி அவங்க வீட்டுல போனோன்னா அவங்க துண்டை கொடுத்தாங்க, தலையெல்லாம் தோத்துனாங்க, காப்பி போட்டு கொடுத்துருக்குறாங்க, காப்பி குடிச்சிருக்காங்க. உடனே ரெண்டு டிரைவரும் டாக்டரும் அந்த போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இது வாடகைக்காரன் எடுத்து போயிருக்கிறாரு. ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்கார்ந்த இடத்துல அவங்க என்ன பண்ணாங்க, உட்கார்ந்து சாயங்காலம் ஆயிருக்கு. அதனால இவங்க கொஞ்சம் இருங்கய்யா, நான் ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ண போயிருக்காங்க. 3/4 மணி நேரம் ஆச்சான் ப்ரேயர் பண்ணிட்டு வரேன். ப்ரேயர் பண்ணிக்கிட்டு கதை வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ரொம்ப நேரத்துக்கு அந்த அம்மா அந்த ரூமுக்கு போனாங்களே, எதுக்காக போனாங்க அப்படின்ட்டு பையன் வாசல்கிட்ட போகும்போது ப்ரேயர் சத்தம் கேட்டிருக்கு. இன்னும் ஜெபம் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தாங்க, ரொம்ப நேரம் ஆயிட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மழை விட்டப்பாடு இல்லை. அப்பதான் இவங்க சொன்னாங்க, என்னம்மா ரூம்ல நீங்க அழுது ஜெபம் பண்ணீங்க என்னம்மான்னு கேட்டிருக்காங்க. அப்பதான் அவங்க சொன்னாங்களாம், பிள்ளைக்கு ஜெபம்லப்பா, ஜெபம்லையா, அதான் பிள்ளைக்காக நான் என்ன செஞ்சேன், அழுது ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நிறைய டாக்டர் போனேன், என் பிள்ளைக்கு சுகமாகல, அதனால நீர்தாயா சுகம் கொடுக்கணும்னு சொல்லி நான் வந்து தேவ சமூகத்துல ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு இருக்காங்க. உடனே அப்படி சொல்லியிருக்காங்க, ஒரு எல்லா டாக்டர்ட்டும் போட அவங்க முடியலன்ட்டாங்க, இன்னொரு டாக்டர் இந்த இடத்துல இருக்கிறாங்களா, அவங்கள போய் பாக்குறதுக்கே பணம் நிறைய கொடுக்கணுமா, பெரிய டாக்டர் அவங்ககிட்ட போனா சுகமா இருந்தாங்க, ஆனா எங்களால அந்த அவ்வளவு பணம் கொடுத்து போக முடியலையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு மனசு கஷ்டமா இருந்திருக்கு. உடனே நீ இல்லம்மா இருங்க அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து பேசியிருக்காங்க. அப்ப சொல்லியிருக்கிறாரு, நீங்க எந்த டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்களோ, பணம் செலவழிக்க முடியலன்னு சொல்லி நினைச்சீங்களோ, அந்த டாக்டர் நான் தாம்மா அப்படின்னு கேட்டிருக்க சொல்லியிருக்காங்க. அதனால அலையிலையா அந்த டாக்டர் நான் தாம்மா அப்படின்னு இருக்காங்க. அப்பதான் சொன்னாங்களா, நீங்க 5 வருஷம் ஜோம் பண்ணி எவ்வளவு நாளா ஜோம் பண்றீங்கம்மான்னு கேட்டிருக்காங்க. அஞ்சு வருஷமா நான் ஜோம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்காங்க. அப்ப 5 வருஷமா ஜோம் பண்ணிட்டு இருக்கேன் அண்ணா, நீங்க ஜபம் பண்ண ஜபம் வந்து வீண் போகவே இல்லம்மா, உங்க ஏசப்பா என்னை இங்க உங்க வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி. அப்புறம் டாக்டர் வந்து ஆண்டவர் அறியாதவர் நினைக்கிறேன், உங்க ஏசப்பா உங்க வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க, உங்க ஜபம் வீண் போகல, நான் தான் இந்த டாக்டரு, நீங்க எந்த பணமும் செலவழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்கள என்ன செஞ்சாங்க, அவங்க இருக்கிற ஊருக்கே தாயும் பிள்ளையும் என்ன செஞ்சு அங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. கூட்டிட்டு போய் 3 மாசம் பெட்ல வச்சு அவங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுத்து எந்த பீஸும் இல்லாம அந்த பிள்ளைக்கு நல்ல சுகத்தை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. ஆனா தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்களும் என்ன செய்யணும், அன்னைக்கு எவ்வளவு வருத்தத்துல இருந்தாலும் வருத்தத்தோட அழுதுகிட்டு நிறைய பேர் வருத்தத்துல தற்கொலை பண்ணிருக்காங்க. அது வந்து ஆண்டவர் விரும்பவே இல்லை. நீங்க அந்த நேரத்துல அந்த வசனம் கொடுத்திருக்காரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்னிடத்துக்கு வாருங்கன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா நீங்க உங்க வருத்தம் என்ன வருத்தமா இருந்தாலும் தேவ சமூகத்துல வைங்க. குடும்பத்துல பிரச்சனையா வைங்க, பாவப்பிடியில இருந்து விடுதலை பெற முடியலையா, பரிசுத்தமாக்கப்படலையா, அதுல மதுபானத்துக்கு அடிமைப்பட்டு நடக்கிறாங்களா, அதுக்கு தேவ சமூகத்துக்கு வாங்க. பிள்ளை கீழ்ப்படியாம போறானா தேவ ஏசப்பா பாதத்துக்கு வாங்க. நீங்க ஜெபம் பண்ணிட்டீங்க, ஒரு நாள் ஜெபத்துல விடுதலை கிடைக்காது. அவங்க 5 வருஷம் ஜெபம் பண்ணிருக்காங்க. 5 வருஷம் ஜெபம் பண்ண பிறகுதான் அந்த 5வது வருஷத்துல அவங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் நினைச்சு கனப்படுத்தினாரு. அந்த பிள்ளைக்கு சுகத்தை கொடுத்தாரு. பணம் எந்த பீஸும் இல்லாம அவங்களுக்கு நல்ல சுகத்தை ஆண்டவர் கொடுத்து வச்சாரு. அதே போல நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஜெபம் வந்து தேவ பிள்ளைகளாகி உங்க நீ ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளையா இருந்தா, ஆண்டவர் அறியாம இருக்கிற பிள்ளைங்களா இருந்தா உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை ஆண்டவர் தர வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அப்படியே பாதத்தை நீங்க என்ன செய்யணும், பிடிச்சுக்கிடணும். ஏசப்பட்ட உங்களுடைய எல்லா பாரத்தையும் இறக்கி வைக்கணும். அதான் தேவ ஆண்டவர் கேட்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் எல்லாரும் என்னிடத்துக்கு வந்துருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறேன். அந்த இளைப்பாறுதல், அந்த சுகம், அந்த சந்தோஷம், சமாதானம் எல்லாம் ஏசப்பட்ட இருக்கு, நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதனால எதையும் குறிச்சு கலங்காதீங்க. 12 வருஷமா அந்த மகள் வந்து பயங்கரமான வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பெரும்பாடுள்ள ஸ்திரீ போடுறது பெரும் பாடு, பயங்கரமான பாடுகள் மத்தியில அந்த மகள் இருந்திருக்கா. ஆனா பணத்தெல்லாம் செலவழிச்சுட்டா, அநேக வைத்தியத்தை போனாங்க, அவங்க சுகம் கிடைக்கல. ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க, இயேசு வாரான்னு சொல்லி கேள்விப்படுறாங்க. அந்த 27ஆம் வசனத்தை போட்டிருக்கு, இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சுகமாகுவேன் என்று சொல்லி அப்படி நினைச்சிரா ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாடி நினைச்சிரா வாரா. சரி, இயேசு வருகிறான்னு சொல்லி கேள்விப்படுறா. அப்போ நான் ஜனக்கூட்டத்துக்குள்ள உள்ள போய் அவருடைய வஸ்திரம், அவர்கிட்ட பேச முடியாதாலும் பரவாயில்ல, வஸ்திரத்தையாவது நான் தொட்டுறணும் அப்படின்னு சொல்லி போய் ஏசப்படைய வஸ்திரத்தை போய் என்ன செய்யறா, தொட்டு சுகமாக்கிடணும் ஆகிடணும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு போய் தொடுறா. ஏசப்பா சுகத்தை கொடுத்தாங்க. அல்லேலூயா. ஏசப்பா வல்லமை என்ன செய்யுது, அந்த அம்மாட்ட கடந்து போய் வல்லமை, அவருடைய வல்லமை இறங்கணும்னு சுகத்தை பெற்றுக்கொண்டா. அதான் வேதம் கூறுகிறது. சங்கீதம் 105ஆம் சங்கீதம், 105ஆம் சங்கீதத்துல ஒரு வசனம் இருக்கும். அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்க, அவருடைய வல்லமையே நாடுங்க. தேவனுடைய வல்லமையை என்ன செய்யணும், நாடணும். அவர் சமூகத்தை என்ன செய்யணும், நித்தமா தேடணும். அதுதான் வசனம். அவரை நித்தமா அவர் சமூகத்தை என்ன செய்யணும், தேடணும். இன்னைக்கு வந்து கர்த்தருடைய பிள்ளைகளாகி நான் யாரா இருந்தாலும் சரிதான், அவருடைய சமூகத்தை தேடுறதுக்கு முடியல. அவருடைய சமூகத்தை என்ன செய்யல, தேட முடியல. சங்கீதம் 105ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்துல, கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். இப்படி சமூகத்தை நித்தம் தேடணும். இது வந்து தேவ பிள்ளைகளுக்கு கொடுக்கிற எச்சரிப்பு, அந்த வல்லமை நாடுங்க, இந்த சமூகத்தை நித்தமும் தேடுங்கன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. நீங்க வந்து தேவ பிள்ளைகளாகி நீங்க கிறிஸ்தவங்கன்னு சொல்லி பேர் வாங்குறது பிரயோஜனம் இல்ல. தேவனுடைய சமூகத்தை தேடுங்க, அவர் வல்லமையை நீங்க நாடுங்க. அவர் வல்லமையை நாடும் போது தேவன் பெரிய காரியங்களை செய்வாரு. போட்டிருக்கு மூணாசனம், அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுகிற இருதயம் மகிழட்டு, மகிழ்வதாக. இப்ப கர்த்தரை தேடுகிறவங்க இருதயம் என்ன செய்யும்? மகிழும். இந்த நாமத்தை குறித்து நீங்க என்ன செய்யுங்க? மேன்மை பாராட்டுங்க. ஏசப்பா நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்க. இன்னைக்கு எத்தனை பேரு இன்னைக்கு வந்து புறஜாதிகளோடு உட்கார்ந்துட்டு அவங்களுக்கு ஏசப்பா பத்தினா என்னன்னே தெரியாது. அது அவங்ககிட்ட போய் உட்கார்ந்துகிட்டு ஏசப்பா குறை சொல்லிட்டு இருக்கிறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அப்படி குறை சொல்லி அவர் நாமத்தை மகிமைப்படுத்தணும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்க ஒரு சமூகத்தை தேடணும், இந்த வல்லமையை நாடணும். அதுதான் வசனம் போட்டிருக்கு. வல்லமையை நாடாதபடி, சமூகத்தை தேடாதபடி இன்னைக்கு இந்த ஏசப்பா குறை சொல்லிட்டு இருக்கிறவங்க 1000 பேரு, லட்ச மக்கள் எல்லாமே ஏசப்பாவை தான் குறை சொல்லிட்டு இருக்காங்க. அவர் வந்து எல்லாமே சிலுவை சுமந்து சிலுவை அடிக்கப்பட்டு என்னைக்கு அவரு மரிச்சு மூணாம் நாள் எழும்பி வந்து நம்மளுக்கு நம்மளை ஆசீர்வதிச்சுட்டு அவர் பரலோகத்துக்கு போயிருக்கிறாரு. கூப்பிட யாவருக்கும் ஒரு சமீபமா இருக்கிறாரு. பரிசுத்தாவி நமக்குள்ள இருந்து நம்மளை வழிநடத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அவருக்கு அவர் எல்லாத்தையும் தந்தார். நீங்க தான் ஆண்டவர் பயப்படணும். நீங்க தான் அவர் வேதத்தை வாசிச்சு வசனம் என்ன போட்டுருக்குன்னு சொல்லி பார்த்து கை கொண்டு அதை வந்து நடக்கணும். நீங்க தான் என்ன செய்யணும்? தேவனுக்கு பரிசுத்தமா வாழ கற்றுக்கொள்ளணும். அப்ப ஏசப்பா ஏசப்பா சொல்லி என்ன சின்ன பிள்ளை மாதிரி போய் தொட்டில் ஆட்டிக்கிட்டு இருக்க மாட்டாரு. உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அவரே செய்து கொடுத்துட்டாரு. குழந்தைய பால் ஊட்டி வளர்ப்பாங்க, தொட்டில் போட்டு ஆட்டுவாங்க, குளிப்பாட்டுவாங்க. பெரிய வயசான பேரும் குளிப்பாட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. வயசான பேர் பால் பாட்டில் பால் ஊற்றி கொடுத்துட்டு இருக்க மாட்டாங்க. அதுக்கு கூட அந்தந்த பிள்ளைங்க என்னென்ன ஸ்டேஜுக்கு போகணும் அந்தந்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு நீங்களே நினைச்சாங்க படிக்க வைக்கணும்பீங்க. அந்த வருஷம் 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 முன்னாடி வருஷம் வருஷம் தான் ட்ரெஸ் எடுத்தாங்க. இப்போ டெய்லி ட்ரெஸ் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எடுத்து அது இதுன்னு அழகு பாக்குறதுக்கு முடிவு பண்றீங்க நீங்க உங்க பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் பண்ணி வைக்கணும்ட்டு. ஆனா ஏசப்பா பாதத்தை தேடுறீங்களா? ஏசப்பா பாதத்தை பிடிக்கீங்களா? அப்ப அவன் ஏசப்பா பாதத்தை தேட மாட்டோம், பைபிளையும் படிக்க மாட்டோம், ஆண்டுக்கு பயப்பட மாட்டோம், ஆலயத்துக்கு போக மாட்டோம். ஆனா ஆண்டவரை குறை சொல்லிக்கிட்டே நாங்க இருப்போம் அப்படின்னா அதுக்கு வந்து அது அவர் பெருசாவே எடுக்க மாட்டாரு. என் பிள்ளைங்களை அறிவு இல்லாம சங்காரமாகறான்னு பைபிள்ல போட்டிருக்காரு. என் பிள்ளைகளை வந்து நல்லது செய்ய மாட்டாங்க, கெட்டது சொல்றதுக்கு ரொம்ப கெட்ட காரியங்களை செய்யறதுக்கு அறிவாளிகள்னு பைபிள்ல போட்டிருக்கு. அப்போ ஏசப்பாவுடைய வசனம் என்ன சொல்லிக்கும் போது கீழ்ப்படியணும். தேவனுடைய வல்லமை நீங்க அதிகமா தேடணும். தேவ சமூகத்தை நித்தமும் தேடணும், அது வல்லமை நாடணும். அவர் சொல்லி கொடுக்குற வசனத்தை கை கொள்றதே கிடையாது. ஆனா ஏசப்பா குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு. சர்ச்சைக்கு வந்து என்ன பிரயோஜனம், எதுக்கு சர்ச்சைக்கெல்லாம் எதுக்கு மூச்சுனா சர்ச்சைக்கெல்லாம் போகாதீங்க, வீட்டுல கிடங்க அப்படின்னு சொல்லி தானும் போறது கிடையாது, தான் இருக்கிறவங்களையும் போடுறது கிடையாது. இப்படிலாம் இருக்கக்கூடாது. தேவனுக்கு பயந்து நடக்கணும். அம்மா அவருக்கு நம்ம தந்து தர வேண்டிய ஆசீர்வாதம் தந்திருக்காரு. நீ ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கர்த்தருக்கு பயந்து நீ நடந்தீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் உன் குடும்பத்துக்குள்ள இறங்கும்.
ஆமா, எல்லா குடும்பத்துக்கும் என்னென்ன கொடுக்கணும்னு ஆண்டவர் கரெக்ட் பண்ணிட்டாரு. அவ்வளவு ஆசீர்வாதம் அவர் வீட்டுக்கு வந்து பிள்ளை வீட்டுக்கு வந்து இறங்குறதுக்கு தேவன் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். அதனால ஏசப்ப நீங்க குறை சொல்றதுல பிரயோஜனமே கிடையாது. அந்த சகோதரன் என்ன செஞ்சா, அவன் இயேசு குறிச்சு கேள்விப்பட்ட பிறகு உடனே அவர் வஸ்திரங்களை தொட்டாலாகி நான் சுகமாகுவேன். அவன் நிறைய தேவன் செய்த அற்புதங்கள்லாம் அவன் அறிந்ததுனால அவர் வஸ்திரத்தையாவது தொட்டா நான் சுகமாகிருவேன் என்ற விசுவாசத்தை ஆண்டவர் கொடுத்துட்டாரு பாருங்க. ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னால வந்து அவருடைய வஸ்திரத்தை என்ன செஞ்சா, தொட்டுட்டா. தொட்டனே உடனே அவருடைய உதிரத்தின் ஊரல் என்ன செஞ்சு நின்று போயிட்டு. உதிரத்தின் ஊரல் அது உடம்பு ஃபுல்லா ஊறல் எடுத்துட்டு இருந்திருக்கு உங்களுக்கு. அப்ப அந்த ஊரல் எடுக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட அருமை. ஏற்கனவே அது படுக்கவும் விடாது, உட்காரவும் விடாது, சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே ஒரே சொரிஞ்சிட்டு மேல பூரா காயப்பட்டுக்கிட்டு மேல பூரா புண்ணாக்கிட்டு இருப்பாங்க. அவரு யோபு இருக்கும் பாருங்களா, மேல பூரா பருக்கள் இருந்துச்சு, ஓட்ட வச்சு அப்படியே ராவிக்கிட்டே இருந்தாருன்னு சொல்லி ரொம்ப கொடுமை அது. அதே போல எனக்கு அந்த அவங்க வந்துச்சாங்க. உடனே அவளுடைய ஒரு உதிரத்தின் ஊரல் நின்று போயிட்டு, அவன் சரீரத்துல ஊரல் பயங்கரமா இருந்தது. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்தது. அவள் தன் சரீரத்தை உணர்ந்தார். உடனே ஆண்டு சுகத்தை கொடுத்தாரு. உடனே இயேசு தம்மிடத்தில் வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி என் வஸ்திரத்தை தொட்டது யாருன்னு ஆண்டவர் கேட்கிறார். ஜனக்கூட்டத்துல திரும்பி என் வஸ்திரத்தை தொட்டது யாருன்னு கேட்கிறார். உடனே அங்க இருக்கிற சீசர்கள் என்ன பண்ணாங்க, அவருடைய சீசர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நோக்கி நெருங்கி இருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே அப்படின்னு கேட்காங்க. திரளான மக்கள் கூட்டத்துல போறாங்க. திரளான இன்னைக்கு அந்த கூட்டங்கள் போயிட்டு தான் இருக்கு. திரளான மக்கள் கூட்டத்துல அப்படியே போவாங்க, எசப்பப்பில நான் எசப்பப்பிலன்னு சொல்லிட்டு. ஆனாலும் தேவனுக்கு ஆண்டவர் அவங்க போனாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பாதிப்பு வரணும். அவங்க போனாங்கன்னா நான் வந்து எனக்கு பிரச்சனையே கிடையாது, எனக்கு போராட்டமே கிடையாது, அப்படியே நான் வச்சிருக்கேன், நீ ஆண்டவர் அப்படியே வச்சிருக்கிறாருன்னா அவங்க வந்து ஏசப்ப பிள்ளையும் கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, உலகத்துல உபத்திரம் ஒண்ணு திடன்கொள்ளுங்கன்னு இருக்கிறாரு. உலகத்துல பாடுகள் பட்டாதான் பரலோகத்துக்குள்ள போக முடியும். அதனால பைபிள்ல இருக்க எல்லா பரிசுத்தவான்களும் பாடுகள் பட்டுதான் தேவனுடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரும் ஏசப்பா பிள்ளைகளா தேவராஜ்யத்துக்கு போயிருக்காங்க. பாடுகள் படப்படதான் அந்த பாடுகள் மத்தியில ஏசப்பா ஒரு ரத்தத்தால நம்ம கழுவி கழுவி பரிசுத்தப்படுத்திக்கிட்டே இருப்பார். பாடுகள் மத்தியில ஏசப்பா ஏசப்பா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். பாடே இல்லைன்னா ஏசப்பாக்கு பயப்படவே முடியாது, ஏசப்பாவை கூப்பிடவே மாட்டாங்க. எனக்கு எல்லாம் இருக்குன்னு சொல்லி காலு கீழே இருக்காது, தலைதான் கீழே இருக்கும், தலைகீழ நிப்பாங்க. அதனால தேவ பிள்ளைகளாகிய நம்ம இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். அந்த மகள் வந்து தொட்டது யாரு? சீசன் எல்லாம் பின்னால போறாங்க. நாங்க எல்லாரும் பின்னால வாரோம், நீ தொட்டது யாருன்னு கேட்கிறேன். இல்ல, ஒருத்தங்க தொட்டாங்க, என்கிட்ட வல்லமை புறப்பட்டு போனது அப்படிங்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஏசப்பா கிட்ட இருந்து வல்லமை அப்படி புறப்பட்டு போகுதுன்னா உங்க மூலியமா தேவனுடைய காரணம் தேவன் கிரியை செய்யணும். உங்க மூலியமா கர்த்தர் உங்க தேவனுடைய வல்லமை அவங்க மேல புறப்பட்டு போகணும். தேவனுக்காக நீங்க எதையாவது சாதிக்கணும், ஏதாவது ஒரு காரியத்தை சாதிக்கணும். இப்படியே நம்ம இருந்து பொம்மை மாதிரி சோகேஸ்ல வைக்கிற பொம்மை மாதிரி இருந்து அப்படியே போனா என்ன பண்ண முடியாது. தேவன் வந்து எல்லா மக்களுக்கும் வச்சிருக்கிற ஓட்ட பந்தயத்துல ஓடுறவங்க நிறைய பேர் ஓடுவாங்க, பந்தயத்துல ஓடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எல்லாரும் அந்த கப்பை பெற்றுக்கொள்வாங்கன்னா இல்ல, எல்லாருமே மெடல் வாங்குவாங்கன்னா இல்ல, அது ஒரு சிலர் தான் வாங்க முடியும். அதனால தேவ பிள்ளைகளுக்கே நம்ம தேவனுடைய ஓட்டத்தை, தேவனுக்கு பின்னால ஓடுறது ஓட்ட பந்தயத்துல எல்லாருமே கலந்துக்கிடணும். நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்துல எல்லாருமே கலந்து கொள்ளணும். எல்லாருமே கலந்து அதான் ஆண்டவர் விரும்புகிற காரியம். அதான் என் அன்பு சகோதர சகோதரியே, இந்த நாளையில வந்து எங்க பார்த்தாலும் திருச்சபை சண்டைகள் நடக்குது. ஆனா நீங்க என்ன செய்யக்கூடாது? நீங்க ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். ஒவ்வொரு திருச்சபைக்காக நீங்க என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். இன்னைக்கு வந்து கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள பிசாசுகள் உட்கார்ந்துகிட்டு இருக்கு, பேய் உட்கார்ந்துகிட்டு இருக்கு, சாத்தான் நிக்கான். இன்னைக்கு வந்து கர்த்தருடைய ஆலயத்துல வந்து தேவ பிள்ளைகளாகி நம்ம தேவனை முழு இருதயத்தோடு ஆராதிக்க முடியாதபடி பிசாசு என்ன செய்யறான்? நிறைய காரியத்தை தடை பண்றதுக்காக நிக்கிறான். தடை அவன் பக்கம் தான் நிப்பாங்க. இந்த அவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு முன்பாக அவன் யாரு எழும்புறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி தான் நிப்பாங்க மக்கள். ஆனா வந்து எதையும் குறிச்சு கலங்க கூடாது. நீங்க என்ன செய்யணும்னா, தேவ பிள்ளைகளாகி நீங்க ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு காரியத்தை சாதிக்கணும். தேசப்பக்கிட்ட இருந்து வல்லமை புறப்பட்டு போய் அவங்க மூலியமா என்ன செஞ்சாங்க, பெரும்பாலும் ஸ்திரீ சுகமானது போல உங்ககிட்ட இருந்து கர்த்தருடைய வல்லமை புறப்படணும். அப்பதான் இருக்கிற பேய்கள்லாம் என்ன செய்யும்? ஆடும். பேய்கள்லாம் அழிக்கப்படும், பேய் கிரிகள் அழிக்கப்படும், பிசாசு கிரிகள் அழிக்கப்படும், தேசம் பரிசுத்தத்துக்குள்ள வரும், தேச மக்கள் ரட்சிக்கப்படுவாங்க. ஆனா தேவ பிள்ளைகளை நீங்க ஆண்டவர் சமூகத்தை தேடுங்க, தேவனுடைய வல்லமையை நீங்க நாடுங்க. அதான் ஆண்டவர் விரும்புகிறாரு. அவர்கிட்ட இருந்து வல்லமை புறப்பட்டு போனது அது ஆண்டவர் உணர்த்துகிறார் மக்களுக்கு. அதனால திரும்பி பார்த்து அந்த 33ஆம் வசனம் போட்டிருக்குது, 32ல, இதை செய்தவனை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார். காரியத்தை பார்க்க முடியாத நினைச்சார். ஆண்டவர் சுற்றிலும் பார்க்கிறாரு. 32ஆம் வசனம், மார்க் 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்துல, இதை செய்தவனை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார். தன்னிடத்தில் சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொன்னார். வேதனை நீங்கி சுகமாயிருன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. ஆனா என் அன்பு சகோதரி சகோதரியே, அன்பு அந்த சகோதரி எவ்வளவோ மனசு கஷ்டப்பட்டிருப்பான். 12 வருடம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல. அந்த ஊரல் வந்து அந்த சரீரத்து ஊரல் வந்து பயங்கரமா இருந்திருக்கும். அவங்க அந்த ஊரல் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். எங்க வீட்டுக்காரங்க கொஞ்ச நாள் இப்படி சொரிஞ்சாங்க, பாவமா இருந்துச்சு. கொஞ்ச நாள் அப்புறம் சோகமாயிட்டு அவங்க ததி டாக்டர்கிட்ட போய் இது மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டு சரி பண்ணாங்க. ஜெபிச்சோம், அவங்களுக்கு சுகமாயிடுச்சு ஆண்டவருடைய கிருபையினால. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த அவங்க வந்து 12 வருஷம் பணத்தை எல்லாம் செலவழிச்சும் அவங்களுக்கு என்ன செய்ய சட்டாங்களும் குணமாகவே இல்லை. அந்த மகள் இயேசு கிறிஸ்து வருகிறான்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே அந்த மகள் வாசலே நின்றுப்பாங்க. இயேசு வழியில இப்படி போய்கிட்டே இருப்பாங்க. பெரும் கூட்டம் பின்னால ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஆனாலும் அவருடைய வஸ்திரத்தையாவது தொட முடியுமான்னு சொல்லி முந்தி அடிச்சுட்டு போய் அவர் வஸ்திரத்தை தொட்ட உடனே அவளுடைய விசுவாசம் ஆண்டவர் அறிஞ்சு அவருடைய வல்லமை புறப்பட்டு போய் அவங்களுக்கு நல்ல சுகத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. இன்னைக்கு சுகம் கொடுக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். அவர் இன்னைக்கு ஜீவனோட தான் இருக்கிறாரு. நீங்க யாரா இருந்தாலும் ஏசப்பா மேல பாரத்தை வைங்க. ஏசப்பா என்ன நல்ல சுகத்தை தருவார். யாரா இருந்தாலும் அவர் மாட்டேன்னு சொல்ல மாட்டாரு. அந்த 5 வருஷமா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்தாருல. 5 வருஷமா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஜெபம் பண்ணி எங்க அமெரிக்காவில அவங்க வந்து ஏர்போர்ட்டுக்கு போற பாதையில போன டாக்டரு வீட்டுக்கு திருப்பி ஆண்டவர் கூட்டிட்டு போய் அவங்க கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க சுகத்தை கொடுக்காருன்னா ஜெபத்துல எவ்வளவு வல்லமை உண்டு, அதை அறிஞ்சிக்கோங்க. ஏசப்பா சமூகத்துல உங்க பிரச்சனையெல்லாம் சொல்லுங்க. என்ன பிரச்சனைனாலும் ஏசப்பா பாதத்துல டெய்லி வச்சு ஜெபிங்க. ஆண்டவர் இந்த ஜெபத்துக்கு கண்டிப்பா பதில் தருவாரு. ஆண்டவர் சமூகத்துல நீங்க போய் நில்லுங்க. மரித்து போன லாசரு மரிச்சிட்டாரு ஒருத்தர் பைபிள்ல, உங்களுக்கு தெரியாம. அப்ப அந்த கிறிஸ்தவங்களுக்கு தெரியும், கிறிஸ்தவ ஆண்டவர் அறியாத பிள்ளைங்க மரிச்சிட்டாரு. ஆனா போய் சகோதரிகள் அழுகுறாங்க. அழும்போது ஏசப்பா வந்து அவன் எங்க வச்சிருக்கேன்னு சொல்லி வந்து அவர் கேட்டு அவர் பாதத்துல போய் விழுந்தா. மரியாங்கிற சகோதரி ஆண்டோடைய பாதத்துல போய் விழுந்து, நீர் இங்க இருந்தீரானா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டானே சொல்லி புலம்பி தவிக்கிறாங்க ஏசப்பா இருந்த காலத்துல. அப்போ கீழே அவங்க விழுந்த உடனே ஆண்டவர் என்ன எங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லி நிறைய கல்லறையில வந்து லாசரே வெளியே வா அப்படிம்பாரு. அவன் இது கட்டுகளோடு வெளியே வந்து அந்த கட்டுகளை எல்லாம் வந்து அவிழ்த்து ஆண்டவர் சகோதரிட்ட ஒப்படைப்பார். நிறைய பைபிள பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஏசப்பா ஊழியம் செஞ்ச காலத்துல 3.5 வருஷம் ஊழியம் செஞ்சிருக்கிறாங்க. பகல் முழுவதும் ஊழியம் செய்வாங்களா, ராம் முழுவதும் ஜெபிப்பாங்களாம். அப்போ அவன் ஆண்டவர் அவனை எங்க வச்சிருக்கீங்கன்னு கேட்பாரு. ஆண்டவர் வச்ச இடத்துல வான் வெளியே வரவழைச்சு அவங்களுக்கு என்ன செஞ்ச சுகத்தை நல்ல விடுதலையை கொடுத்துருவாரு. சகோதரிட்ட ஒப்படைச்சிருவாங்க. என்ன அவங்க என்ன கேட்டா அவன் செஞ்சது என்ன பண்ணா, ஏசப்பா பாதத்துல போய் விழுந்துட்டான். பாதத்துல போய் விழுந்து, நீர் இங்க இருந்தீரானால் என் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டானே. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து அடி டெய்லி அந்த அவங்க வீட்டுக்கு வந்து போவாங்க ஏசப்பா. அதனால நல்ல ஃப்ரெண்டு ஏசப்பா, அந்த குடும்பத்துக்கு ரொம்ப ஃப்ரெண்டா இருந்தாங்க. அதனால நம்ம எல்லாத்துக்குமே ஏசப்பா ஃப்ரெண்டு தான். அவங்க வந்து பைபிள்ல போட்டிருக்க என் சிநேகிதன், என் ஊழியக்காரங்களை ஊழியக்காரன்னு சொல்லாதீங்க, என்ன அவங்க என் சிநேகிதர்கள் அப்படிம்பாரு ஆண்டவர். அதனால ஏசப்பாக்கு இப்ப ஆபிரகாம் எவ்வளவு சிநேகிதனா இருந்தாங்களோ அதே மாதிரி நம்மளும் ஏசப்பாக்கு சிநேகிதர்கள் தான்.
ஆபிரகாம் பத்தி சொல்லுவார் ஆண்டவர், என் சிநேகிதன் அப்படிம்பாரு. ஏசப்பாக்கு நம்மளும் சிநேகிதர் தான், நம்மளும் சகோதர சகோதரிகள் தான். ஆனா தேவ பிள்ளைகளாகிய நீங்க அவரை பிடிச்சுக்கோங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் எனக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொன்னீரப்பா. இளைப்பாறுதலை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் மூலம் உங்க நாமம் மகிமைப்படட்டும் ஏசப்பா. கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பமும் உம்முடைய சமூகத்தை தேடட்டும்பா. உம்முடைய வல்லமையை நாடட்டும்யா. கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா, கிரியை செய்யுங்கப்பா, கிரியை செய்யுங்கப்பா, கிரியை செய்யுங்கப்பா. ஆண்டவருடைய பரிசுத்தமான கரத்தை மேலே தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். கர்த்தர் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென் ஐயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.